இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினொன்றரை மணி அளவில் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கே சுமார் நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திராவின் காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி இருப ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், போர்ட் பிளேர் அந்தமான் தீவுகளில் மேற்கே எட்நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மோன்தா நிலை கொண்டுள்ளது. மோன்தா வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி எட்டாம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மச்சிலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்கக்கூடும். அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அது மோன் மோன்தா பற்றிய தகவல். அடுத்து அரபிக்கடல் பகுதியில் நேற்று இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் காலை பதினொன்றரை மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளை கடந்து செல்லக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஓரிரு இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. புதுவையில் மிக லேசான மழை பெய்தது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்துல கொரட்டூர் மற்றும் திருத்தணியிலே ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காலத்தின் மழை அளவை நாம் பதிவு செய்யும் பொழுது